சாரதாமாவோட ஆக்டிங் பயங்கரமாக இருந்ததுப்பா அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த வீடியோக்கு லைக் போட்டு தெரிவிங்க. கோபத்தில் சாரதாம்மா பத்திரகாளியாகவே மாறிட்டாங்க. அந்தளவுக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கான எபிசோடு வந்து பயங்கரமாக தான் இருந்தது. ஃபுல்லாக நம்ம சாரதாம்மா தான் இந்த விஷயத்தில் யாருக்கிட்ட நியாயம் கேட்குறது அப்படின்னு தெரியாமல் சாரதாம்மா பார்த்தீங்கன்னா பாட்டியை பிடிச்சி தான் திட்டுறாங்க. நீங்கள் வந்து பிள்ளையை சரியாக வளர்க்கல, இப்படி தான் அவங்க பிள்ளைய சொல்லிக் கொடுத்து வளர்த்தீங்களா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக திட்டுறாங்க. அது மட்டும் இல்லாமல் சந்தானம் ஃபோட்டோவையுமே பார்த்தீங்கன்னா கீழே தூக்கி போட்டுறாங்க. சாரதாம்மா பண்ணுற விஷயங்களெல்லாம் பார்த்து இங்கே காவேரி, யமுனா, கங்கா எல்லாருமே பார்த்தீங்கன்னா பயங்கர ஷாக் ஆகுறாங்க. அவங்களும் சாரதாம்மாவை எவ்வளோ சமாதானப்படுத்தி பார்க்குறாங்க. ஆனால் சாரதாம்மா பார்த்தீங்கன்னா ரொம்பவே கோவத்தில் இருக்கிறாங்க. அப்பா அப்பா அப்படின்னு சொல்லிட்டு எவ்வளோ பாசத்தில் இருந்தீங்க, அவன் பாரு எவ்வளோ பெரிய துரோகத்தை நம்மளுக்கு பண்ணிட்டு போயிருக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு திட்டுறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த ஃபேமிலி எப்படி சடனாக வீடை வந்து விற்கிற டைமில் வந்து வந்திருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இப்போ எல்லாருக்குள்ளேயுமே வந்து சந்தேகம் வருது. ஆனால் வந்து ஃபேமிலி வந்து சந்தானம் ஃபேமிலி தான் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி மொத்த குடும்பமே இப்போ ஏற்றுக்கிட்டாங்க. அந்த ஒரு விஷயத்தில் வந்து அவங்களுக்கு எதுவுமே சந்தேகம் இல்லை. ஆனால் கரெக்டான டைமுக்கு இவங்க எப்படி வந்தாங்க? அப்போது இந்த ஊரில் வந்து அவங்களுக்கு யாரோ தெரிஞ்சவங்க இருக்காங்க, அவங்க தான் வந்து அப்டேட் பண்ணுறாங்க நம்ம வரப்போகிறத அப்படின்னு சொல்லிட்டு வந்து அவங்களுக்குள்ள கொஞ்சம் டிஸ்கஷன் போயிட்டு இருந்துச்சு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா எல்லாமும் பண்ணிவிட்டு நம்ம சாரதாம்மா பார்த்தீங்கன்னா உடஞ்சி போயிட்டு உட்காந்துடுறாங்க. ஒரு பெரிய ஆர்ப்பாட்டமே பண்ணி முடிச்சுட்டாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம சாரதாம்மா ரொம்பவே பார்த்தீங்கன்னா மனசுடைஞ்சு அழ ஆரம்பிச்சிடுறாங்க. என்னால் முடியவே இல்லையே, அந்த ஆளை நான் வந்து மலை போல் நம்புனனே, நான் கஷ்டப்படுறீங்களா, இங்கே வந்து சாப்பாடுக்கு கஷ்டப்படுறீங்களா, தனியாக இருக்கிறீங்களே அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போதெல்லாம் நான் என் ஃப்ரெண்டோட சமைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டுலாம் சொல்லுவார். இப்போ தானே பொண்டாட்டி கையால் சாப்பிட்டு குடும்பத்தோட சந்தோஷமாக இருந்திருக்கிறாருன்னு சொல்லிட்டு தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சாரதாம்மா பார்த்தீங்கன்னா ரொம்பவே கவலைப்பட்டு பேசுகிறாங்க. நம்ம காவேரி, யமுனா, கங்கா எல்லாருமே நம்ம கா சாரதாம்மா வந்து சமாதானப்படுத்த ட்ரை பண்ணுறாங்க. ஆனால் இந்த விஷயத்தை பொறுத்தளவு நம்ம கா சாரதாம்மா வந்து சமாதானம் வந்து ஆகவே இல்லை. அவங்க தண்ணி கூட குடிக்காமல் பார்த்தீங்கன்னா ரொம்பவே மனசுடைஞ்சு போய் உட்காந்துருக்குறாங்க. அவங்கள எல்லாருமே பார்த்தீங்கன்னா சமாதானப்படுத்துகிறாங்க. சாப்பிடையாச்சும் செய்யுங்க, இல்லை தண்ணியாச்சும் குடிங்க, மயக்கம் போட்டு விழுந்துருவீங்க, பரவாயில்ல, அப்படியாச்சும் இந்த விஷயத்தை நான் மறப்பேனான்னு சொல்லிட்டு நான் நினைக்கிறேன். கண்டிப்பாக வந்து இதை நான் சாகிற வரைக்குமே மறக்கவே முடியாது. உங்கள் அப்பாலாம் வந்து சொர்க்கத்துக்கெலாம் போயிருக்க மாட்டான், அவன் வந்து நரகத்தில் தான் இருப்பான், அவன் நம்ம எல்லாருக்குமே பண்ண துரோகத்துக்கு. இதுக்கு முன்னாடி வரையும் வந்து அவன் செத்து போனதுக்கு நான் வந்து ரொம்பவே வருத்தப்பட்டுட்டு இருந்தேன். ஆனால் இந்த நிமிஷம் வந்து அவன் செத்து போனதுக்கு நான் ரொம்பவே சந்தோஷப்படுறேன் அப்படின்லாம் வந்து நம்ம சாரதாம்மா வந்து சொல்கிறாங்க. சாரதாம்மா பேசுகிற விஷயங்களெல்லாம் கேட்டு இங்கே எல்லாருமே பயங்கர அதிர்ச்சியில் தான் இருக்கிறாங்க. இங்கே காவேரி ரொம்பவே கண்ட்ரோல் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க தன்னோட ஃபீலிங்ஸை. ஏன்னா சாரதாம்மா இப்படிலாம் வந்து அழுதுட்டு உட்காந்துருக்குறாங்க, அவங்க முன்னாடி நம்மளும் அழுதா வந்து சரியாக இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம காவேரி வந்து ரொம்பவே கண்ட்ரோல் பண்ணிட்டு தான் இருந்தாங்க. காவேரி தனியாக வெளியே உட்காந்து பார்த்தீங்கன்னா நடந்த விஷயங்கள்லாம் நினச்சி ரொம்பவே ஃபீல் பண்ணி அழுதுட்டு இருக்கிறாங்க. அந்த டைமில் விஜய் வராங்க. விஜய் வந்து காவேரி கிட்ட வந்து பேசுகிறாங்க. என்னம்மா ஃபீல் பண்ணாத அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஆறுதல் சொல்கிறாங்க. இங்கே காவேரி இருந்துக்கிட்டு தன் மனசில் இருக்க எல்லா விஷயத்தையுமே வந்து விஜய் கிட்ட வந்து கொட்டி தீர்க்கிறாங்க.
பாருங்க, அம்மா நிலமையை நினச்சா எனக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. எப்படிங்க எங்கள் அப்பாவால் எங்கள் அம்மாவுக்கு வந்து இவ்வளோ பெரிய துரோகத்தை பண்ண முடிஞ்சது? எல்லா ஆம்பளைங்களும் இப்படி தான் இருப்பாங்களா? தன்னோட சந்தோஷத்துக்காக என்ன வேணாலுமே பண்ணுவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம காவேரி ரொம்பவே ஃபீல் பண்ணி எமோஷ்னலாக வந்து கேட்குறாங்க. உடனே விஜய் இருந்துட்டு, காவேரி அப்படி எல்லாத்தையும் வந்து ஒரே மாதிரிலாம் சொல்ல முடியாது. மற்றவங்க எப்படியோ காவேரி, ஆனால் வந்து நான் எப்போதும் உனக்கு இந்த மாதிரி ஒரு விஷயத்த துரோகத்தை வந்து நான் பண்ணவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சமாதானப்படுத்துகிறாங்க. நம்ம காவேரி வந்து நம்ம விஜய் மடியில் வந்து படுத்து ரொம்பவே அழுகுறாங்க. விஜய்க்குமே பார்த்தீங்கன்னா இங்கே காவேரியோட குடும்பத்தை பார்க்கும்போது ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. நம்ம காவேரியை வந்து விஜய் வந்து சமாதானப்படுத்துகிறாரு. காவேரி நீ வந்து ஸ்ட்ராங்காக இருக்கணும். அத்தை பண்ணுற விஷயத்த பார்த்து எனக்கே ரொம்பவே வந்து கஷ்டமாக இருக்குது. ஏன்னா இந்த இடத்துல யார் இருந்தாலும் இதே மாதிரி தான் ரியாக்ட் பண்ணியிருப்பாங்க, இதை விட அதிகமாகவே பண்ணியிருப்பாங்க. இப்போ உங்கள் அப்பா உசுரோடு இருந்தால் கூட தெரியாது, அவர் மேலே மொத்த கோபத்தையும் காட்டி அவங்களுக்கு கொஞ்சம் மனசுக்கு நிம்மதியாக இருக்கும். அவரும் இல்லாத பட்சத்துக்கு அவங்களால என்ன பண்ணுறது? அதனால தான் அவங்க இந்த மாதிரி வந்து இது பண்ணிகிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இங்கே காவேரியுமே வந்து எங்க நானும் வந்து அழுகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கண்ட்ரோல் பண்ணிகிட்டு இருந்தேன். ஏன்னா அம்மா முன்னாடி நான் அழுதா கண்டிப்பாக அவங்க தாங்கிக்க முடியாது, இனிமேல் அவங்க ரொம்பவே ஃபீல் பண்ணுவாங்க. ஆனால் என்னால் முடியவே இல்லைங்க, இந்த விஷயத்த என்னாலவே கொஞ்சம் கூட ஏற்றுக்கவே முடியலை. ஏங்க இப்படிலாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம காவேரி வந்து சொல்கிறாங்க. காவேரி என்ன நடந்தாலும் எப்போதுமே நான் உன் கூட இருப்பேன் சரியா? நீ வந்து ஸ்ட்ராங்காக இருக்கணும், நீ ஸ்ட்ராங்காக இருந்தால் தான் அத்தையை வந்து நம்மளால் பார்த்துக்க முடியும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம சாரதாம்மா சாப்பிடாமையே இருக்கிறாங்க. நம்ம விஜய் தான் விஜய் நிவின் போயிட்டு நம்ம சாரதாம்மா கிட்ட வந்து பேசுகிறாங்க. அத்தை சாப்பிடுங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இல்லை சாப்பாடு தான் எனக்கு ஒரு குறையா, அப்படியே சாப்பிடாமலேயே அப்படியே பட்னியாக இருந்து செத்து போயிடுறேன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஏன் அப்படிலாம் பேசிகிட்டு இருக்கிறீங்க, வேறு என்ன பண்ண சொல்லுங்கள், இப்படி எங்களை நடுத்தெருவில் வந்து விட்டுட்டானே அவன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து இது பண்ணுறாங்க. அத்தை இங்கே பாருங்கள், நாங்கள் யார் உங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. என்னப்பா கேள்வி அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது, அத்தை நாங்கள் ரெண்டு பேரும் உங்களுக்கு மறு இல்லை உங்களோட பசங்க சரிங்களா, உங்களோட மகனுங்க நாங்கள். இந்த டைமில் குமரன் அண்ணா தான் இல்லை, ஆனால் குமரன் அண்ணா இடத்துல நாங்கள் இருந்து எல்லாமும் பண்ணுவோம். நீங்கள் எங்கள் மேலே நம்பிக்கை வைங்க. இந்த விஷயத்தில் உங்களை சமாதானப்படுத்துறது ரொம்பவே கஷ்டம்தான், ஏன்னா அப்படிப்பட்ட விஷயந்தான் இது. ஆனால் இன்னும் உறுதியாக இதுதான் உண்மை அப்படின்னு சொல்லிட்டு நம்மளால் வந்து நம்ப முடியலை. என்னால் கண்டிப்பாக வந்து இதை ஏற்றுக்கவே முடியலை. ஏன்னா காவேரி வந்து நிறையா சொல்லியிருக்கிறா அவங்க அப்பாவை பற்றி. அவ்வளோ ஒரு நல்லவர் இப்படிப்பட்ட கேவலமான ஒரு வேலையை எப்படி செய்வார்? ஒரு வேளை அவருக்கு அந்த டைமில் என்ன எதனாலும் ஒரு சூழ்நிலையை சூழ்நிலை காரணமாக கூட இருந்திருக்கலாம். அது வந்து கூட நம்மளுக்கு உண்மை தெரியாதனால தப்பாக கூட தெரியலாம். இது எல்லாத்துக்கும் நமக்கு ஆன்சர் கிடைக்கும்னா அது மாமா மட்டும்தான், அவரே இல்லை. நம்ம இதை கண்டுபிடிக்க தான் செய்யணுங்க அத்தை, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நிவின் விஜய் வந்து ஆறுதல் சொல்கிறாங்க. அவங்க பேசினதுக்கப்புறம் தான் நம்ம சாரதாம்மா பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நார்மல் ஆகுறாங்க. ஆனாலுமே சாப்பிட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு பிடிவாதமாக இருக்கிறாங்க.
உடனே நம்ம விஜய் இருந்துட்டு, அத்தை நீங்கள் சாப்பிட்டா தானே தைரியமாக இருக்க முடியும், நாளைக்கு மறுபடியுமே அவங்க வந்து நிற்பாங்க, அப்போது அவங்கக்கிட்ட நீங்கள் எப்படி சண்டை போடுவீங்க, தெம்பாக இருந்தால் தானே, இல்லைன்னா என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சாரதாம்மாவை வந்து சமாதானப்படுத்தி சாப்பிட வைக்கிறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா எல்லாருமே பார்த்தீங்கன்னா இதை பற்றி தான் டிஸ்கஷன் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. இனி என்னெல்லாம் நடக்க போகுது, நம்ம இங்கேருந்து போகும்போது வீடு எப்படினாலும் விற்றுட்டு தான் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து இங்கே நம்ம சாரதாம்மா முடிவில் இருக்கிறாங்க. அதே மாதிரி கங்கா யமுனாக்கு பணம் தான், பணம் கண்டிப்பாக வந்து கைக்கு வந்தே ஆகணும், அப்போ தான் நம்ம வாழ்க்கை வந்து நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு பக்கம் அந்த எண்ணத்தில் தான் இருக்கிறாங்க. அடுத்து இங்கே தாத்தாவை தான் வந்து காட்டுறாங்க. தாத்தா விஜய் காவேரி தான் யோசிச்சுட்டு இருக்கிறாரு. என்ன போனவங்க ஒரு ஃபோன் கூட பண்ணலையே, என்ன ஆச்சு, நல்லபடியாக எல்லாம் முடிஞ்சதா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜய்க்கு தாத்தா வந்து கால் பண்ணுறாரு. தாத்தா ஃபோன் வரவுமே விஜய் வந்து கொஞ்சம் என்ன பண்ணுறது, அட்டன் பண்ணலாமா வேணாமா, இங்கே நடக்கிற விஷயங்களெல்லாம் நம்ம தாத்தாவுக்கு சொல்லலாமா, அவரும் வருத்தப்படுவாரே அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறாரு. பரவாயில்ல இருக்கட்டும், சொல்லாமல் இருந்தால் வந்து என்னமோ ஏதோ அப்படின்னு சொல்லிட்டு தாத்தா நினச்சிக்குவார், ஃபோனை அட்டன் பண்ணி பேசுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜய் வந்து ஃபோனை அட்டன் பண்ணுறாரு. எங்கள் தாத்தா ரொம்பவே சந்தோஷமாக வந்து பேசுகிறாரு. என்னப்பா விஜய், காவேரி நல்லா சந்தோஷமாக இருக்காளா? கண்டிப்பாக சந்தோஷமாக தான் இருப்பாள், ஏன்னா அந்த வீடு அவளுக்கு எவ்வளோ பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம தாத்தா வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. இங்கே நம்ம விஜய் அமைதியாகவே இருக்கிறாங்க. என்னப்பா நான் கேள்வி மேலே கேட்குறேன், கேள்வியாக கேட்குறேன், பேசுகிறேன், நீ எதுவுமே பேசாமல் அமைதியாக இருக்கிறியே, என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. தாத்தா இந்த விஷயத்த எனக்கு எப்படி சொல்கிறதுனே தெரியலை அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்படி என்ன விஜய், என்ன நடந்தது, அந்த பசுபதி எதுவும் பிரச்சனை பண்ணுறாங்க வந்து அப்படின்னு வந்து கேட்குறாங்க. உடனே விஜய் இருந்துக்கிட்டு, தாத்தா அதை விட இங்கே பெரிய பிரச்சனையே போயிட்டுருக்குது, புதுசாக ஒருத்தவங்க வந்து கா காவேரியோட அப்பா ஃபேமிலி அப்படின்னு சொல்லிட்டு வந்து பெரிய பிரச்சனை பண்ணுறாங்க, வீட்டை விற்க விடாமல் அவங்களுக்கு வீட்டில் பங்கு வேணும் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஒரே கலாட்டம் அட்டகாசம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. இதை கேட்டதுமே தாத்தாவுக்கு ஒரு பெரிய அதிர்ச்சியாக இருக்குது. என்னப்பா விஜய் என்ன சொல்கிற? ஆமாங்க தாத்தா, என்ன பண்ணுறதுனே தெரியல, இங்கே சாரதா அத்தை வேற, அவங்களுக்கு எப்படி ரியாக்ட் பண்ணுறதுனே தெரியாமல் என்னென்னமோ பண்ணிகிட்டு இருக்கிறாங்க, அவங்க நிலைமையை பார்க்கும்போது எனக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்குது தாத்தா அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இதை கேட்டதுக்கப்புறம் நம்ம தாத்தாவுக்கே இது ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. சரிப்பா விஜய் பார்த்துக்கோ, எல்லா பிரச்சனையும் முடிச்சுட்டு வா, எனக்கு தோணுது இப்போதைக்கு வந்து வீட்டை வாங்க விற்க வேணாம், என்னதான் காவேரி பேரில் வாங்கினாலுமே வந்து அது எதனாலும் பிரச்சனை ஆயிடுச்சுன்னா இதில் வந்து உன்னோட முடிவு தான் எதுனாலும் யோசித்து நீயும் காவேரியும் நல்ல முடிவாக எடுத்து பிரச்சனையை வந்து முடிச்சுடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தாத்தா வந்து ஃபோனை வச்சிடுறாரு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா மறுநாள் வந்து நம்ம சாரதாம்மா வந்து கிளம்புங்க, எல்லா வெறும் ரிஜிஸ்டர் ஆஃபீஸ்க்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. இங்கே நம்ம விஜய்க்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரே யோசனையாக இருக்குது. இப்படி ஒரு பிரச்சனை போகும்போது நம்ம வீடை வாங்குறது சரியாக இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜய் வந்து யோசிக்கிறாரு. எங்கள் சாரதாம்மா கிட்டேயுமே வந்து பேசுகிறாரு. பிரச்சனைலாம் முடிஞ்சதுக்கப்புறம் கூட நம்ம ரெஜிஸ்ட்ரேஷன் வச்சுக்கலாம் அத்தை அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. ஏன்ப்பா என்னாச்சு, பிரச்சனை போயிட்டு இருக்கும்போது இப்படி ஒரு விஷயத்த பண்ணால் அது இன்னும் பிரச்சனை பிரச்சனையாகும் அப்படின்னு சொல்லிட்டு தோணுதுங்க அத்தை அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இங்கே காவேரி எல்லாருமே அதிர்ச்சி ஆகுறாங்க. இங்கே கங்கா யமுனா இருந்துக்கிட்டு இல்லை, நம்ம அக்கா பேருக்கு வீட்டை மாற்றுறதெல்லாம் மாற்றுறது தான் நல்லது. அவங்க வந்து எந்த ஒரு பிரச்சனையும் பண்ண முடியாது. அப்பா பேரில் இருந்தால் தானே பங்கு கேட்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. அதெல்லாம் லாஜிக் தான். இது நம்ம அவங்க வர்றதுக்கு முன்னாடியே வந்து நம்ம காவேரி பேருக்கு வந்து வீட்டை மாற்றிருந்தா அது வேற ஒரு விஷயம். அந்த டைமில் வந்து அது பெருசாக தெரிஞ்சிருக்காது. இவங்க வந்ததுக்கப்புறம் வந்து நம்ம அதை பண்ணால் கண்டிப்பாக வந்து அது வேறு மாதிரி பிரச்சனையாயிடும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. ஆனால் சாரதாம்மா இருந்துக்கிட்டு, இங்கே பாருங்கப்பா தம்பி, என்ன பிரச்சனையானாலும் பார்த்துக்கலாம். ஆனால் இப்போது காவேரி பேருக்கு வந்து வீட்டை வந்து மாற்றியே ஆகணும். வாங்க எல்லாருமே போகலாம் ரிஜிஸ்டர் ஆஃபீஸ்க்கு அப்படின்னு சொல்லிட்டு வந்து கிளம்ப போகிறாங்க. அப்போ கரெக்டாக அந்த ஃபேமிலியுமே வந்து நிற்கிறாங்க. இப்போ எங்கே போகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்கவும் அவங்கக்கிட்ட எல்லா ரொம்பவே கோவத்தோட நம்ம சாரதாம்மா வந்து சொல்கிறாங்க, இங்கே பாரு, இந்த வீடு ஒன்றும் உன் புருஷன் வீடு கிடையாது. ஏன்னா நீ வந்து உரிமை கொண்டாடிட்டு பங்கெல்லாம் கேட்குறது. இந்த வீடு வந்து என் பொண்ணோட வீடு. அவளுக்கு இந்த வீடை வந்து நாங்கள் எப்போவோ விற்றாச்சு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அதை கேட்டதுமே அந்த அம்மா வந்து அப்படியே அதிர்ச்சி ஆகுறாங்க. இங்கே பாருங்கக்கா, இதனால நீங்கள் வந்து சொல்லாதீங்க, கொஞ்சமாச்சும் மனசாட்சியோட பேசுங்க. ரெண்டு பிள்ளைங்க எனக்கு இருக்கிறாங்க. அவரை நம்பி தான் நான் வந்து இருந்தேன். இத்தனை வருஷமாக ஏதோ வந்து நான் குடும்பத்தை நடத்திட்டேன். ஆனால் இப்போ என்னால் முடியலை. எனக்கும் வந்து உடல்நிலை சரியில்லை. அதனால தான் இப்போ நான் இங்கே வந்து வந்த காரணமே. நான் இல்லைன்னா என் பிள்ளைங்களுக்கு எந்த ஒரு இதுவுமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. அதுக்கு நான் ஒன்றும் பண்ண முடியாது. முன்னாடியே நீ யோசிச்சிருக்கணும். அவன் கூட குடும்பம் நடத்தும் போது உனக்கு அருவருப்பா இல்லை, அசிங்கமாக இல்லை? ஆல்ரெடி அவனுக்கு பொண்டாட்டி இருக்கே, பிள்ளைங்க இருக்குதே அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சுமே வந்து வெக்கமே இல்லாமல் அவன் கூட வாழ்ந்துருக்கிற உன்னெல்லாம் என்னடி சொல்ல, இப்போ வந்து இங்கே வந்து நின்றுட்டு இருக்கிற. ஏன்னா அவன் உங்ககிட்ட நல்லா நிறையா பணம் கொடுத்து வச்சுட்டு தானே போயிருந்துருக்கிறான். இவ்வளோ நாள் அந்த பணத்தை வச்சு நல்லா தின்னுப்புட்டு இப்போ வந்து இங்கே வந்து எங்கள் பங்கை வந்து கேட்டுட்ருக்குறீங்களா? இருக்கிற ஒரு வீட்லேயும் வந்து சொத்து சொத்து பங்கு கேட்குறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக திட்டுறாங்க. அந்த அம்மா ரொம்பவே கெஞ்சி கெஞ்சி கேட்குறாங்க. ஆனால் நம்ம சாரதாம்மா இருந்துக்கிட்டு கொஞ்சம் கூட மசியவே மாட்றாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா சடனாக வராரு பசுபதி. பசுபதி வரவுமே பார்த்தீங்கன்னா இங்கே சாரதாம்மா, காவேரி எல்லாருமே பார்த்தீங்கன்னா உச்சக்கட்ட கோவத்துக்கு போயிடுறாங்க. வந்த பசுபதியை பார்த்தீங்கன்னா சட்டையை பிடிச்சி நம்ம சாரதாம்மா வந்து சண்டை போடுறாங்க. ஏண்டா அறிவே கிடையாது உனக்கு? ஆ இந்த பொம்பளை நீ தானே அனுப்பிச்சி விட்ட, நீ தான் வந்து இப்படிலாம் வந்து எங்கேயோ இருக்கிறவளை வந்து வர சொல்லி எங்ககிட்ட வந்து பிரச்சனை பண்ண சொன்னியா? நீ பண்ணியிருப்படா, எல்லாத்தையும் காரணம் நீ தான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. பசுபதி இருந்துக்கிட்டு எதுவுமே தெரியாத ஒரு மாதிரி பேசுகிறாரு. என்ன என்னம்மா தங்கச்சி, என்ன நீ வரல என்னென்னமோ பேசிகிட்டு இருக்கிற? நீ இந்த வீடை விற்க போகிறதா வந்து எனக்கு நியூஸ் வந்தது, அதை தான் என்ன ஏது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்காக வந்தேன். நீ என்னமோ யாரையோ காமிச்சு என்னென்னமோ சொல்லிக்கிட்டு இருக்கிற. ஆமாம் தங்கச்சி நீ யாரும்மா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. அப்போ தான் வந்து அந்த அம்மா இருந்துக்கிட்டு கொஞ்சம் யோசிக்கிறாங்க. இவர் தான் நம் வீட்டுக்காரோட ஃப்ரெண்டு தானே அப்படின்னு சொல்லிட்டு, அண்ணா என்ன என்னை மறந்துட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட பேரை வந்து சொல்கிறாங்க. என்னண்ணா அவ அவர் அவர் அங்கே கத்தாரில் இருந்தப்போ நீங்கள் எங்ககிட்ட ரெண்டு மூணு டைம்லாம் பேசியிருக்கிறீங்களே, அவர் உங்ககிட்ட வந்து எந்த ஒரு விஷயத்தையும் மறைச்சதில்லை, எங்களோட விஷயத்த கூட அவர் உங்ககிட்ட வந்து சொல்லியிருந்தார்ல அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்படியே பசுபதிக்கு பார்த்தீங்கன்னா தலையில் இடி இறங்குனாப்புல இருக்குது. அப்புறம் தான் பசுபதிக்கே வந்து ஞாபகம் வருது. பசுபதி ஸ்டார்டிங்கில் அப்படி இப்படின்னு ஒன்றுமே புரியாமல் வந்து முழிச்சிட்ருக்கிறாரு. இதை பார்த்த நம்ம காவேரியோட குடும்பத்துக்கே பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு பெரிய அதிர்ச்சியாக இருக்குது. அப்போது இந்த விஷயத்தில் வந்து பசுபதி ஈடுபாடு எதுவும் கிடையாது, தலையீடு கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு வந்து புரிஞ்சுக்கிறாங்க. பசுபதி இருந்தாலும் கொஞ்சம் நேரம் அப்புறம் யோசிச்ச அப்புறம், அம்மா தங்கச்சி நீயா, உன்னை நான் மறந்துட்டேம்மா அடியோடு, நீ இப்போது எப்படி இங்கே வந்த அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. நான் வந்து அடிக்கடி இங்கே வந்துட்டு தானே போயிட்டுருக்கிறேன், இப்போ இந்த வீடை விற்க போகிறதா வந்து சொன்னாங்க, எனக்கு யார் இருக்கா சொல்லுங்கள், அவரை நம்பி தானே நான் இரு ஒரு டைம் என்ன பார்க்கறதுக்காக வந்திருந்தா உன் மொத்த பிரச்சனையும் நான் தீர்த்து வச்சிருப்பேன்லம்மா அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. நீங்கள் எங்கே இருக்கிறீங்க, உங்கள் வீடு எங்கேன்னு சொல்லிட்டு எனக்கு தெரியலண்ணா அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மா வந்து சொல்கிறாங்க. இங்கே சாரதம்மா வந்து நல்லா தீர்த்து வச்சிருப்ப, பிரச்சனையை நீ வந்து பெருசாக ஆக்கியிருப்ப அப்படின்னு சொல்லிட்டு வந்து கத்துறாங்க. இங்கே பாரு, இப்போ எதுக்காக வந்து இந்த அம்மா கிட்ட வந்து பிரச்சனை பண்ணுறீங்க, உனக்கு நான் சப்போர்ட்டாக நிற்கிறேம்மா, நீ ஒன்றும் வந்து கவலைப்படாத, நீ தாராளமாக என் வீட்டில் வந்து தங்கிக்கோ, இந்த பிரச்சனைலாம் முடிகிற வரையும் பிள்ளைங்களோட வந்து நம்ம வீட்டில் வந்து இருந்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. இதை கேட்டதுமே இங்கே விஜய் நிவின் எல்லாருமே வந்து அதிர்ச்சி ஆகுறாங்க. இங்கே பசுபதியை பிடிச்சி விஜய் வந்து சண்டை போடுறாங்க. நீ எல்லாம் இன்னும் திருந்தவே இல்லையா, இப்படியே தான் இருக்கிறியா, எப்படா வந்து உனக்கு வாய்ப்பு கிடைக்கும் எங்களை பழி வாங்குறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு தானே தெரிஞ்சிட்டு இருக்கிற, சீக்கிரமே உனக்கு ஒரு முடிவை கட்டுறேன், அப்போ தான் வந்து காவேரியோட மொத்த குடும்பமும் சந்தோஷமாக இருப்பாங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. எங்கேயோ மொத்த குடும்பமும் சேர்ந்து கிளம்புறீங்க, என்ன ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ண போகலான்னு சொல்லிட்டு போகிறீங்களா, அதுக்கெல்லாம் வந்து ஒன்றுமே பண்ண முடியாது, என்ன அங்கே நீங்கள் போனாலும் அங்கே வந்து நாங்கள் எதுவுமே பண்ண விடாமல் தடுத்துருவோம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இதை கேட்டு அந்த அம்மா ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. சாமி போல் நீங்கள் வந்துட்டீங்க, எனக்கு இந்த பங்கு கிடைக்கிறதுக்கு மட்டும் நீங்கள் எதனால் ஹெல்ப் பண்ணுங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இனி எதுக்குமா கவலைப்படுற, நான் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு பசுபதி இருந்துட்டு சொல்லிட்டு இருக்கிறாரு.